பிரான்ஸ் நாட்டின் அவென்யூ, அதாவது அவிக்னான் நகரிலிருந்து சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவாவை நோக்கி சாலை வழியாக நான் பஸ்ஸில் பயணித்த பொழுது அந்த வழியில் நான் கண்ட பிரான்சின் இயற்கை எழில் மிகுந்த நகரங்கள் லாட்ரோன்ச்சே, பார்பராஸ், சாம்பரி, கிராண்ட் கேவ்ரியர், ஆண்டில்லி நகரங்களை காணலாம். லா ட்ரோஞ்சே என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள இசரே பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும். இது கிரனோபில் அருகே உள்ளது. பார்பராஸ் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள அவுர்கேனே ரோனே ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள சவோயி பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும். இது சாம்பேரியின் நகர்ப்புறத்தின் ஒரு பகுதியாகும். சாம்பேரி தென்கிழக்கு பிரான்சில் உள்ள ஒரு ஆல்பைன் நகரம். பழைய நகரத்தில் வரலாற்று கண்காட்சிகளுடன் சவோய் பிரபுக்களின் இடைக்கால கோட்டை உள்ளது. சாம்பேரி கதீட்ரல் அருகே 1838ஆம் ஆண்டு யானை நீரூற்று 18ஆம் நூற்றாண்டில் ஜெனரல் பெனாய்ட் டி பாய்க்னோயக் ஐ கௌரவிக்கிறது. மியூசி டெஸ் பெக்கோஸ் ஆர்ட்ஸ் கண்காட்சிகளில் 14 முதல் 18ஆம் நூற்றாண்டு இத்தாலிய படைப்புகள் அடங்கும். தெற்கு சார்மெட்ஸ் அருங்காட்சியகம் ஒரு காலத்தில் தத்துவஞானி ஜீன் ஜாக் ரூசோவின் இல்லமாக இருந்தது.
கிராண்ட் கெவ்ரியர் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள அவுவர்கனே ரோன் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள ஹாட்டே சவோரே பிரிவில் ஒரு முன்னாள் கம்யூன் ஆகும். ஜனவரி 2017 அன்று அது இணைக்கப்பட்டது.
கை ஸ்டாண்டு மாதிரி வச்சு கொண்டு வாங்க.
ம்.
கை வச்சுட்டா கை.
அங்கே நல்லா இருந்துச்சு பாப்பா.
ਸਾਫ ਸਾਫ।
ஊர் பேர் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
Kind of same scenario ਯਾਰ।
ஊர் பேர் வரும்ல போர்டு, அதுக்காக.
அண்டிலி அர்பிடன் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள அவுவர்கனே ரோன் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள ஹாட்டே சவோய் பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும்.
ம்.
ம். சரி, இது ஷிப்பு இருக்கா? கார்கோவில் ஷிப்புண்டா? கடலா? கடல் பகுதி. இந்த கடல். பணக்காரர்கள் பேகோவில் பூரா.